மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. குயில் கூவும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. ஆந்தை அலறும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. நரி ஊளையிடும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. சிங்கம் முழங்கும் கர்ஜிக்கும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. புறா குணுங்கும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. வண்டு முரலும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. மயில் அகவும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. பூனை கீச்சிடும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. கூகை குழறும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. பன்றி புலி உறும்பும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. கோட்டான் குழறும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. ஆடு கத்தும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. குரங்கு அலப்பும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. பாம்பு சீறும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. யானை பிளிறும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. எலி கீச்சிடும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. எருது எக்காளமிடும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. பல்லி சொல்லும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. தவளை கரடி கத்தும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. சேவல் கூவும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. பசு கதறும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. வாத்து கத்தும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. குருவி கீச்சிடும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. கழுதை கத்தும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. குதிரை கனைக்கும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. கோழி கொக்கரிக்கும். மரபு பிழையற்ற சொல்லைக் கண்டறிக. காகம் கரையும்.
மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. கிளி. கொஞ்சும், பேசும். மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. நாய். குரைக்கும். மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. வானம்பாடி. இதுக்கு ஆன்சர் வந்து நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.